வணக்கம். அவசியம் அறிந்திருக்க வேண்டிய அற்புதமான ஒரு சில தகவல்கள். விபூதியை நீரில் குழைத்து பூசிக்கொள்ளல் கூடாது. கருமம் சார்ந்தவை செய்யும்போது மட்டும் நீரில் குழைத்து பூசிக்கொள்ள வேண்டும். புண்ணிய தீர்த்தங்களில் சென்று நின்றவுடன் காலை நனைப்பது கூடாது. முதலில் தீர்த்தத்தை தலையில் தெளித்து கொண்ட பின் காலை கழுவலாம். மயானம் சார்ந்த சடங்குகளுக்கு சென்று வந்த பின் வெந்நீரில் குளிப்பதை தவிர்க்க வேண்டும். சோப்பு, ஷாம்பு போன்ற வாசனை பொருட்களை உபயோகிக்கக்கூடாது. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் அலுவலகம் செல்ல வேண்டுமென்றால் தலையில் சிறிது தண்ணீரை தெளித்த பின் போகலாம். ஆண்கள் தான் பிறந்த நட்சத்திர நாளில் மருந்து உட்கொள்ளல், தாம்பத்தியம், திருமணம், பயணம் புறப்படுதல், எண்ணெய் தேய்த்து குளித்தல், புது துணி உடுத்துதல், பெரியவர்களுக்கு திதி கொடுத்தல் போன்றவை செய்யக்கூடாது. தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்த பின் வெளியூர் பயணம் செல்லக்கூடாது. பெண்கள் தலையில் எண்ணெயை வைத்துக்கொண்டு யாரையும் வழி அனுப்பக்கூடாது. கணவன் வெளியூர் சென்ற பின் எண்ணெய் தேய்த்து குளித்தல் தவிர்க்கப்பட வேண்டும். தெய்வ காரியங்களுக்கு கணவன் முதலில் செல்ல வேண்டும். இறப்பு தீட்டு சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு மனைவி முதலில் செல்வது நல்லது. உரல், அம்மி, உலக்கை, வாயிற்படி, முறம் ஆகியவற்றின் மீது உட்காரக்கூடாது. சாப்பாடு, உப்பு, நெய் ஆகியவற்றை கண்டிப்பாக கையால் பரிமாறக்கூடாது. கரண்டியை உபயோகப்படுத்த வேண்டும். சாப்பிடும்போது தவிர மற்ற நேரங்களில் இடது கையால் தண்ணீர் அருந்துதல் கூடாது. கணவனின் அனுமதி இல்லாமல் மனைவி தான தர்மம், விரதம் கடைபிடித்தல் கணவனின் ஆயுளில் ஒரு நாள் குறையும். குரு, ஜோதிடர், நோயாளி, கர்ப்பிணி, மருத்துவர், சந்நியாசி ஆகியோருக்கு ஆபத்து காலத்தில் உதவ வேண்டும். புண்ணியம் பெருகும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.